நான் டாக்டர் கணேஷ்குமார், வெட்டினரி சர்ஜன், திருச்சியிலேருந்து பேசுகிறேன். பெட் கேலக்ஸி சார்பாக All Breed Dog Show season two ரொம்ப சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் நூற்றம்பதுக்கும் நாய்கள் கலந்துக்கிட்டாங்க. முப்பத்தஞ்சுக்கும் வகையான நாய்கள் கலந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சீசன் டூ பண்ணுறதுக்கான காரணம் ஒரு பப்ளிக் அவேர்னஸ் கொடுக்கணுங்கிறது தான் ப்ரைமரி ரீசன். ஒரு முக்கியமான மூணு மூணு அஜெண்டாவை தான் நாங்கள் பப்ளிக் அவேர்னஸில் இந்த கேம்ப் டாக் ஷோ மூலியமாக கொண்டு போக போகிறோம். ஒன்று rabies vaccine, rabies awareness. Rabies vaccine போடுறது மூலியமாக ரேபீஸ் நோய் நூறு பர்சன்ட் கட்டுப்படுத்த முடியும். ரேபீஸ் நோய் பரவாமல் இருக்கிறத தடுக்க முடியும். ரேபீஸ்ங்கிறது ஒரு ஆட்கொல்லி நோய், கண்டிப்பாக வந்தால் ஒரு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. அதன் நோயின் முக்கியத்துவத்தை சொல்லி நம்ம இந்த ரேபீஸ் தடுப்பூசியின் விழிப்புணர்வு படுத்துகிறோம். ரெண்டாவது விஷயமா, தெருவில் நாய்கள் அதிகரிச்சுட்டே போகுது. அதை கட்டுப்படுத்துறதுக்கு அரசாங்கம் பல திட்டங்கள் வச்சுருந்தாலும் நம்ம தத்தெடுப்பதன் மூலமாக அதன் நாய்களின் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்த முடியுங்கிற ஒரு அவேர்னஸை கொண்டு சேர்த்துக்கிட்டு இருக்கோம். மூணு, நாய் பெட்டாக டாக் வளர்க்கையில் நமக்கே மருத்துவ ரீதியான நல்ல நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீவராக ஆக்ட் பண்ணுது டாக்ஸ், நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கொடுக்குது. ஒரு பெட்டு வளர்க்குறத நம்ம அது மூலியமாக நம்ம என்கரேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த அதில் இந்த மூணு பாயிண்ட்டையும் பப்ளிக்கிட்ட ஒரு அவேர்னஸாக கொண்டு போகணுங்கிறது தான் இந்த ஆல் ப்ரீட் டாக் ஷோவோட அப்ஜெக்டிவ். பெட் கேலக்ஸி தொடர்ந்து ரெண்டாவது வருஷமாக பண்ணுறோம். பெரிய ந நல்ல சக்ஸஸ் இருக்குது, பப்ளிக்கிட்ட நல்ல வரவேற்பு இருக்குது. இதை நாங்கள் தொடர்ந்து பண்ண போகிறோம். எல்லாருமே தொடர்ந்து பண்ணுங்கன்னு கேட்குறாங்க. இந்த மூணு அப்ஜெக்டிவும் அவேர்னஸையும் மக்களிடையே நல்ல ஆழ் மனசில் பதிய வைக்கணுங்கிறது தான் இந்த ஷோவோட அப்ஜெக்டிவ். Thank you.
Sir, இந்த நாட்டு நாய்களுடைய முன்னெடுப்பு அதை பற்றி எவ்வளோ அவேர்னஸ்?
நாட்டு நாய்களோட முன்னெடுப்பு இந்தியாவின் இந்திய இந்தியன் ப்ரீட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்திய இந்தியாவில் ரெகக்னைஸ் பண்ண ப்ரீட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. தமிழ்நாட்டிலேயே மூணு ரெகக்னைஸ்டு ப்ரீட்ஸ் இருக்குது. கன்னி, ராஜபாளையம், கோம்பைங்கிற மூணு ரெகக்னைஸ்டு ப்ரீட்ஸ் இருக்குது. இந்திய அளவில் பார்த்தோம்னா பத்துக்கும் மேற்பட்ட ரெகக்னைஸ்டு ப்ரீட்ஸ் இருக்குது. அது எல்லாத்தையும் மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கணும். எல்லா டாக்ஸுமே ஒன்று தான். எல்லா இனம் பார்க்க தான் கலரும் முடியும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குமே தவிர எல்லா நாயும் ஒரே மாதிரி அன்பு தான் நம்ம மேலே செலுத்தும். அதுக்கு ஒரே மாதிரியான பராமரிப்பு தான். தடுப்பூசி முறைகளும் ஒன்று தான். இதை மக்கள் அனைவரும் புரிந்துக்கிட்டு தடுப்பூசி பரா கரெக்டாக போட்டாங்கன்னா ரேபீஸை முற்றிலுமாக ஒழிக்க முடியும். தெருவில் இருக்க நாய்களை அடாப்ஷன் எடுத்துக்கிட்டாங்கன்னா தெருவில் இருக்க நாய்களின் எண்ணிக்கையும் குறையும், ரேபீஸ் நோய் பரவுவதும் த தடுக்கப்படும். மூணாவதாக நம்ம நாய் வளர்க்குறனால நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீவராக இருக்கும், ஒரு பிபியெல்லாம் குறையும், அது நம்ம பாசமாக வளர்த்து கொஞ்சம் இல்லை, இது மாதிரி நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த மூணு கீ பாயிண்ட்ஸையும் பப்ளிக் கிட்டே கொண்டு போகணுங்கிறது தான் இந்த பெட் கேலக்ஸியோட ஆல் ப்ரீட் டாக்ஸோட சீசன் டூவோட objective. Thank you.
Thank you thank you.
ஏய், எங்க போற எங்க போற? அப்கோர்ஸ் லிட்டில் கிட்ஸே எவ்வளோ ஒரு கண்ட்ரோலா வச்சிருக்காங்க. சூப்பரா இருக்கு ஐயா. இதுதான் ஐயா, பாத்துக்கோங்க. மார்க் போடலன்னா இதுக்கு மேல என்ன ஆகுன்றது யோசிச்சுக்கோங்க. Okay, seventy five it is. And the next would be min. Okay, min. Okay, நம்மளோட கெஸ்டோட பயங்கர பின்னி பெணை இது அப்படியே நல்லா கங்காரு குட்டி மாதிரி துள்ளி துள்ளி போகுது அழகா. Okay, Min Pin, the name is very unique.
Mint.
ஐயா, நீங்க ரொம்ப zoom.
Hello G sir. Hi hi. Okay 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 very good very good very good. Name sir?
Okay, thank you. And followed by Cocker Spaniel.
Bigo.
Okay, the number is twenty. Music rolling. Music na. Audience. Okay, okay, number twenty. Judges பார்க்குறாப்புல அப்படியே.
நிறைய டிஃப்ரெண்டான பேர் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு அருமையான ஒரு சூப்பரான ஒரு பேரு, எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு பேரு, ஜனனி அப்படின்ற ஒரு பர்ஃபார்மர் வந்திருக்காங்க. சோ ஜனனி வாங்க. இந்த மூணு படம் ரீ ரிலீஸ் வந்தப்ப பாத்துக்கோங்க. இங்க இந்த பப்பியோட பேர் Janani. Seventy one. So thank you eighty three. Just miss. Put your hands together for twenty-five lot number. நல்ல ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க அந்த பப்பிக்காக. One second wait பண்ணுங்க சார். Lot number twenty four. கொஞ்சம் நீங்க நல்ல வியூவிங் பாயிண்ட்ல இருங்க. கேமராமேன் தான்.
I the kind request uh, ninety-nine eleven.
இந்த சோஃபா, இந்த நாலு சோஃபா. ஸோ இதுக்கு மேலே ஃபர்தர் மோர் எங்களோட camera crew and as an anchors, as an judges will be here and organisers வெளில இருப்பாங்க. அண்ட் உங்களோட பெட்டோட you can come and walk the ramp. அதுக்கப்புறம் இங்கே ஜஸ்ட் இந்த showcase here and from there you can leave. It's going to be very simple. Please to follow that. Thank you.
ஒரு சின்ன ஒரு ஹெல்ப், ஒரு இன்ஃபர்மேஷன் ப்ளீஸ். யாரோட கார் அப்படியோ அவங்க வந்து ஜஸ்ட் நவுத்துருங்க. கார் நம்பர் சொல்றோம், T N twenty nine A E double nine double one, double nine double one, car number double nine double one. So please உங்களோட கார் கொஞ்சம் எடுத்து வேற இடத்துல பார்க் பண்ண முடியுமா? If you don't mind, so please please double nine double one car owner please come forward. என்ன car? White colour car double nine double one. So please கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. Thank you.
Hello.
So car So next category is German Shepherd. So German Shepherd owners, உங்க பப்பியோட எங்க அங்க பேக்ல பேக்ல.
Ah
So please கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு கேட்டகரி நடந்துச்சு இல்லையா? யாரா குழந்தைங்க உங்களுக்கு எந்த ரொம்ப பிடிச்சிருந்துச்சு லாஸ்ட் டைம் வந்தாங்க ஜெர்மன் ஜெர்மன் ஷெப்பர்டா லாஸ்ட் டைம் கரெக்டா நெக்ஸ்ட் டைம் சொல்றீங்க அப்படின்னா உங்களுக்கு சின்ன கிஃப்ட் உண்டு. ஓகேவா? உங்களுக்கு ஒரு கிஃப்ட் இருக்கு, அங்க பின்னாடி வாங்க, உங்களுக்கு கிஃப்ட் கொடுத்தாங்க. Okay, Pet Galaxy presents All Breed Dog Show season two ஓட நெக்ஸ்ட் மட்டும் உங்களோட கைத்தட்டல் மூலமா கொடுங்க. ஒவ்வொரு ரேம்புக்கும் ஒவ்வொரு ரேம்புக்கும் ஒவ்வொரு டாக்கும் ஒவ்வொரு பெட்க்கும் நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம்.
ஒரே இந்த நவீன் ப்ரோ, ஒரே second.
Ah please.
A brothers, so that people can stay out. ஒருத்தங்க மட்டும் வந்துட்டா ஈஸியாக இருக்கும்.
Up next, lot number.
அங்க பாரு, சும்மா வந்து பாருமா.
So thank you so much. Up next. Thank you so much, sir. So up next, lot number triple nine. Lot number triple nine on the floor, rampல இருக்காங்க.
குட்டி டோன்.
What is this?
குட்டி, நீங்க அங்க நீங்க நில்லுங்க.
அவங்க தான் பயங்கர மாடல் மாதிரி வாக் பண்றாங்க.
குட்டி கண்ணா.
நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படியா அப்படியா, குட்டி குட்டி.
So next category, German Shepherd அவ்வளவுதானா? கொஞ்சம் அப்படி பக்கத்துல பக்கத்துல வந்துக்கோங்க. ஒரு குட்டியா ஒரு கிஃப்ட் கொடுத்துடலாம் அப்படின்னு பாக்குறேன். ஸோ பக்கத்துல பக்கத்துல வந்துக்கோங்க, அப்படியே வாங்க. மேம் இங்க உட்காருங்க.
Two, six, ten, stop, stop. ஐயோ, பலூன் யாருக்கு வின்னு? ஐயோ, அடுத்தது நான் ஸ்டாப் பண்ண போற number eighteen. Ready, start. Ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen, sixteen, seventeen, eighteen, stop.
Ronnie, Scooby.
தம்பி இல்ல, அதவும் பாப்பா பொம்மெல்லாம் உள்ள எடுத்துடக்கூடாது.
நம்மன்னு கேட்குறாங்க.
டாக் விட்டவங்க போங்க.
ஓகே, ஷிட்சு செல்லக்குட்டீஸ் எல்லாமே வந்து இந்த செல்லக்குட்டிங்களும் இதில் ரெண்டு இந்த ரவுண்டு முடிச்சிடுறீங்களா? முடிஞ்சு.
ஆமா, இந்த ரவுண்ட் பலூன் தான் நான் எடுத்துருவோம்னு நினைச்சு அதே கலர் சட்டை போட்டு வந்திருக்காப்ல. ஸோ இவங்க மூணு பேருக்கும்
Thank you. And of course audience, அதாவது இந்த செல்லக்குட்டிங்களே இந்த செல்லக்குட்டிங்களை எடுத்துட்டு வந்திருக்காங்க. அஃபெக்ஷன் கம், கொஞ்சம் ஃப்ரண்ட்ல வந்துருங்க எல்லாருமே.
யார் பேரு? குட்டியா. எப்படி நீ எப்படி நீ எனக்கு என்னன்னா எப்படி நீங்க கண்டுபிடிப்பீங்க இதுதான் குட்டிமா அப்படின்னு?
குட்டீஸ் சொன்னா கரெக்ட்.
வாழ்க்கையில முத முத இது மாதிரி ஒரு டாக் பாக்குறேன்னு சொல்றேன்.
அப்படியே எல்லாம் ஒரு ரன்னிங் ரேஸ் அப்போ வாங்கப்பா.
கை தட்டுங்க. ராம இருக்காப்ல. டக்குன்னு பார்த்தா மனுஷனுக்கு முகம் வந்து ஃபுல்லா முடியல எப்படி இருக்குமோ அதான் தேட ஆரம்பிச்சிருச்சு.
இங்க அவனுக்கு ஸ்டார் இருக்கும். இங்க
ஐயா, யார் ஓனர் ஐயா? அவர்தான்.
சார், அது கண் எப்படி தெரியும் இவ்வளவு முடி வச்சிருக்காரு? Super, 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 super. Sir, next lot number lot number next lot number please. Ah sir சொல்லுங்க சார். விஜய் சார் ப்ளீஸ் சொல்லுங்க.
Just please hold the pets in front of judge for few.
Seconds வந்து ஹோல்ட் ஆனீங்கன்னா நல்லா இருக்கும். ஸோ அந்த ஹோல்ட் ஆகிற டைம்ல நம்ம ஆடியன்ஸ் எல்லாம் ஆமா புரிஞ்சிருச்சு ஆடியன்ஸ்க்கு. Very good. Please. Super, thank you.
Scott.
தேடுவாங்கன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். Come on.
Be ready. சரி, யாராவது மிஸ் அவுட் ஆயிருந்தீங்கன்னா முன்னால் லாக் எடுத்து
Music.
வந்து மின் பென், நீங்க தான் மின் பெண்ணா? மின் பென், ஓகே ஓகே. மின் பென் மட்டும் ஒன்றே ஒன்று
Ash, Ash, Ash.
ஏக்கத்தோட பார்க்குறேன். எஸ், சொல்லுங்க.
இங்கே ஆ கீழே உட்காந்துருங்க. கொஞ்சம் உட்காந்து உட்காந்து உட்காந்து.
Okay, the next will be beagle. The next will be beagle. ஐயா, beagle நம்ம தானே beagle. Beagle, beagle, beagle.
No.
ஐயா, beagle.
Bigil Bigil or Bigil வர்றதுக்கு முன்னாடி ஆடியன்ஸ் ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன். ஸோ இந்த ஒரு சூப்பரான அருமையான ஈவெண்ட், இந்த டாக் ஷோ சீசன் டூ ரொம்ப சூப்பராக நடந்துட்டு இருக்கு. இந்த ஈவெண்ட்டை all news channel, Tamil news channel எல்லாமே.